அதாவது இந்த திவதேசம் அப்படிங்கிறது நூற்றி எட்டு திவதேசங்களில் நான்குநேரி வானமாமலை தோத்தாத்திரி ஐம்பத்தி ஓராவது திவதேசம். அதே மாதிரி நூற்றி எட்டு திவதேசங்களில் எட்டு ஸ்தலங்களில் வந்து பெருமாள் சுயம்பக்தமாக எழுதியிருக்கார். எட்டு ஸ்தலங்களில் வடக்க நாலு தெக்க நாலுங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். வடக்க பத்ரிகாச்சலம், நைமிஷாரண்யம், சாலக்கிராமம், புஷ்கரம். தென்பக்கங்களில் திருப்பதி, ஸ்ரீரங்கம், ஸ்ரீமூஷ்ணம், வானமாமலை, தோத்தாத்திரி. இங்கே வடக்க போய் பார்க்கும் பொழுது அர்ச்சாவதார ரூபங்களில் பெருமாள் எங்கேயும் இல்லை. அங்கே என்ன ரூபங்கள் அப்படின்னா காடு, மலை, ஆகாயம், நீர், இந்த ரூபங்களில் பெருமாள் அங்கே இருக்கிறதா ஒரு ஐதீகம். பத்ரிகாசிரமம் அப்படிங்கிறது ஆகாய ரூபம், சாலக்கிராமங்கிறது மலை ரூபம், நைமிஷாரண்யம் காடு ரூபம், புஷ்கரம்ங்கிறது ஜலரூபம். தென்பக்கங்களில் அர்ச்சைனா பூஜித்தல்னு அர்த்தம். நமக்கு கண்ணுக்கு எய்த்தாக்கில் விக்கிரகமாக பெருமாள் இருக்கிறதெல்லாம் இந்த பக்கம். அதில் ஒன்று திருப்பதி மூலமூர்த்தி. ஸ்ரீரங்கத்தில் வரும்பொழுது பெருமாள் மண்டபம், விமானம் எல்லாமே சுயம்பு. ஸ்ரீமூஷ்ணத்தில் பூ வராகர் மட்டும் சுயம்பு. அடுத்தது நான்குநேரி வானமாமலை. இங்கே மட்டும் என்ன விசேஷம்னா பதினோரு மூர்த்தி சுயம்பக்த மூர்த்தியாக இந்த இடத்துல எழுதியிருக்கார். அதாவது மூலவர் வானமாமலை பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி, ஊர்வசி திலோத்தமா, சூரியன் சந்திரன், பிருகு மார்க்கண்டேயன், கருடன் விஸ்வக்சேனர். ஆக மொத்தம் பதினோரு பேரும் சுயம்பக்தமாக வெளியில் வந்த இடம் இந்த இடம். அந்த கர்ப்பகிரகங்கிறது தோண்டி எடுத்த இடம். அதாவது நம்ம ஆறாயிரம் வருஷங்கள்ல நம்ம வரலாறு படி நம்ம சொல்லக்கூடியது. ஆனால் பெருமாள் ஆறாயிரம் வருஷங்களில் சத்தியுகம் கிருதயுகத்தில் உள்ள பெருமாள் தான். தன்னுடைய யுகங்கள் முடிஞ்சு பிரளயங்கள் முடிஞ்சு இதே இடத்துக்குள்ள பூமிக்கடியில் இருந்ததாகவும் திரும்ப ஆறாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி பெருமாள் வந்து வெளியில் வரார், சுயம்பக்த மூர்த்தியாக வெளியில் வரார். எப்படி வரார் அப்படின்னு கேட்கும் பொழுது, அதாவது ஆறாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இப்போ இந்த ஊர்கள்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா வறண்டு போன ஒரு பெரிய குளம் மாதிரி இந்த இடம். அப்போ இது under the region of Kerala.
ஓ.
அதனால தான் நம்ம எல்லாரும் சட்டையை கழிச்சிட்டு உள்ளே வரணுங்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது காரிமாறன்கிற மகாராஜா தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற காரணத்துக்காக வேண்டிண்டு ஒவ்வொரு ஸ்தலங்களாக வரும் பொழுது பக்கத்திலேயே திருக்குறுங்குடி இன்னொரு திவ்யதேசம் நம்பி பெருமாள், அதாவது வடிவழகிய நம்பி வைஷ்ணவ நம்பிங்கிறது பெருமாள் திருநாமம்.
ம். நம்பி.
அந்த நம்பி பெருமாள் காரிமாற மகாராஜாவோட கனவுல நீ திருக்குறுங்குடிக்கு போ, குழந்தைக்கு உபாயம் உனக்கு அங்கே தான் கிடைக்கும் அப்படிங்கிற உடனே நம்பி அதாவது நம்பி பெருமாள்கிட்ட காரிமாற மகாராஜா போய் வேண்டிக்கிறார். சுவாமி நான் உனக்கு என்ன வேணால் கைங்கரியம் பண்ணுறேன், எனக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சுவாமி அருள் புரியணும். ஆனால் நம்பி பெருமாள் என்ன சொல்றாருன்னா, நீ எனக்கு எதுவும் கைங்கரியங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், எனக்கு பஞ்சபூதங்கள் கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா, அவா கைங்கரியம் எனக்கு இங்கே போரும், நீ இந்த இடத்துக்கு போ, என்னோட அண்ணன் பூமிக்கு இடையில புதையுண்டு போய் உள்ள இருப்பார், அவரை வெளியில் எடுத்து கோயில் கட்டி கைங்கரியம் பண்ணி குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்கிற. இப்போ அந்த இடம் எங்கே இருக்குன்னு நீரே எனக்கு காமிச்சு கொடுன்னு பெருமாள்கிட்டே வழிமுறையை கேட்கும் பொழுது அவர் கொடுத்த வழிமுறை, அதாவது எறும்புகள் உனக்கு முன்னாடி வழிகாட்டி கூட்டின்னு போகும், ஆகாயத்தில் கருட பகவானும் வந்து உனக்கு அந்த இடத்தை அடையாளம் காட்டுவார் அப்படிங்கிற. அதே மாதிரி எறும்புகள் வழிகாமிச்சு கருட பகவான் வந்து வட்டம் போட்டு அடையாளம் காமிச்ச இடம் தான் இப்போ இருக்கக்கூடிய கர்ப்பகிரகம் தோண்டி எடுத்த இடம்.
அந்த பூமியை தோண்டும் பொழுது வந்த நீரூத்து தான் நான்கு பாகமாக நான்கு ஏரியா பிரவாகம் எடுத்ததுனால இந்த ஊரோட பேர் நான்கு ஏரிகள் சூழ்ந்த ஊர் இந்த ஊர்.
நான்கு ஏழு.
அதைத்தான் நம்ம நான்கு ஏரிக்கு பதிலாக நான்கு நேரிங்கிறோம். தோண்டும் பொழுது பதினோரு மூர்த்தி சுயம்பக்த மூர்த்தி. அதாவது இந்த டியூப் லைட் எரியுது இல்லையா, இதுக்கு மேலே என்னென்னா அந்த பதினோரு விக்கிரகம் அதில் இருக்குது.
ஆமாம்.
அதாவது பதினோரு பேர் என்னென்னா கர்ப்ப கிரகத்துக்குள்ள ஒம்பது பேர் உள்ளே இருக்கா. மூலவர் வானமாமலை பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி, ஊர்வசி, திலோத்தமா, சூரியன், சந்திரன், பிருகு, மார்க்கண்டேயன், மொத்தம் ஒம்பது பேர். இதில் பிருகு மார்க்கண்டேயை தவிர ஏழு பேர் வந்து ஒரே கல் ஏக சிம்மாசனத்தில் ஒரே ஆதிசேஷன் மேலே உள்ளே இருப்பாங்க. அப்போ நமக்கு த்ரூ the entrance வந்து நமக்கு வந்து பார்வையாகிறது அஞ்சு பேர் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். மூலவர் வானமாமலை பெருமாள், ஸ்ரீதேவி, பூதேவி, ஊர்வசி, திலோத்தமான்னு ரெண்டு பேர் சாமர கைங்கரியம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவரை உங்களுக்கு சூரியன் சந்திரன் பார்க்க முடியாது, பிருகு மார்க்கண்டேயனும் பார்க்க முடியாது. வெளியில் கருடன் விசக்ஷேனன்னு ரெண்டு பேர் கர்ப்ப கிரகத்தை விட்டு வெளியில் எழுதியிருக்கா. ஆக மொத்தம் பதினோரு மூர்த்தி அந்த மகாராஜா வெளியில் எடுக்கிறார். அப்படி எடுக்கும் பொழுது தான் மூலவரோட சிரசில் அடிபட்டு காயமாகி ரத்தம் வெளியில் வந்ததாகவும் திரும்ப மகாராஜா பெருமாள்கிட்ட கேட்கிறார், சுவாமியை நான் ஏற்கனவே குழந்தை பாக்கியம் இல்லைங்கிற அபச்சாரத்துக்காக தான் கோயில் கட்டணும் வந்தேன், திரும்ப இது வேற ஒரு அபச்சாரம் பண்ணிட்டேன், இந்த அபச்சாரத்துக்கு நான் திரும்ப என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்ட்டு பெருமாள்கிட்டயே கேட்கும் பொழுது பெருமாள் பிரத்யட்சமாகி சொன்னது இங்கே நடக்கக்கூடிய தைலாபிஷேகம். அதனால தான் நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் இங்கே மட்டும் இந்த தைலாபிஷேகம் உண்டு. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் உண்டு. பதிமூணு பேருக்கு உண்டு. பதினோரு பேர் சுயம்பக்த மூர்த்தி, வெளியில் ஸ்தம்பத்தில் உக்ர நரசிம்மரா வெளியில் இருப்பார் பன்னெண்டு, சக்கரத்தாழ்வார் உள்ள தனியாக இருப்பார் பதிமூணு. ஆக மொத்தம் பதிமூணு பேருக்கும் டெய்லி முந்நூற்றி அறுபத்தி நாலு தைலாபிஷேகம். மூலவருக்கு மட்டும் மற்ற திரவியங்கள் அபிஷேகம் நடக்கும். பால், தயிர், மஞ்சப்பொடி, திரவியப்பொடி, சந்தனம், பன்னீர், நாற்பது குடம் தீர்த்தம் எல்லாமே கலந்து வந்து தொட்டியில் வந்து விடும். அங்கே மிஷினை வச்சு எண்ணெயை தனியாக பிரிச்சிடுறா, தீர்த்தத்தை தனியாக பிரிச்சிடுறா. அந்த எண்ணெயை மட்டும் இன்னொரு தொட்டியில் கொண்டு சேர்த்து வச்சுட்டு அங்கேருந்து பம்பிங் பண்ணி எண்ணெய் கிணறுல கொண்டு விடுறா. இது எப்படிலாம் இந்த டூ இயர்ஸாக இந்த மிஷின் வைஸாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் மேனுவல் ப்ராசஸ். இப்போ பெருமாளுக்கு எப்படி அப்படின்னா டெய்லி காலையில் ஒரு நூறு எம்எல் மெடிசின் கையில் முதல்ல தனியாக உள்ளே கொடுத்துருவேன். டெய்லி மூணு லிட்டர் செக்கெண்ணெய் நல்லெண்ணெய் தான். இது நித்தியப்படி உள்ளது. ஆனால் இங்கே உள்ள கிராமத்து மக்கள் எல்லாரும் வேண்டிண்டு பண்ணக்கூடியது தைலாபிஷேகம். அதனால் எல்லாரும் வேண்டிண்டு தன்னுடைய குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகணும், இல்லைன்னா பர்த்டே, அந்த மாதிரி என்ன ஒரு விசேஷமாக இருந்தாலும் பெருமாளுக்கு தைலாபிஷேகம் பண்ணிடுவா. அது தைலாபிஷேகம் வந்து ஒரு லிட்டருக்கு ஐநூறுரூவா ரிசிப்ட் மட்டும் போட்டு கையில் கொடுத்துருவோம். எண்ணெயை நம்ம வாங்கி கொடுக்க முடியாது. கோவிலுக்குன்னு தனி செக்கு, செக்கில் ஆட்டக்கூடிய எண்ணெய் தான் கோவிலுக்கு வரும். அங்கே அளந்து கொடுக்கக்கூடிய எண்ணெயும் மருந்து மட்டும் உள்ளே போகும். இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணி விடக்கூடிய எண்ணெயும் எண்ணெய் கிணறுல கொண்டு சேர்க்கிறா. கிணத்துலேருந்து எடுக்கிறது நமக்கு இங்கே பிரசாதம். எப்படி நமக்கு திருப்பதின்னு போனால் நமக்கு லட்டு பிரசாதமோ, நான்கு நேரின்னு வந்தால் அந்த எண்ணெய் தான் பிரசாதம். இது எண்ணெய் பிரசாதம் மட்டும் கிடையாது, நமக்கு ஒரு மருந்து. உடம்புல ஏதோ ஒரு skin disease, joint pain, back pain, மூட்டு வலி, முழங்கால் வலி, என்ன நோய் நொடியாக இருந்தாலும் பெருமாளையும் தாயாரையும் வேண்டிட்டு இந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலே வரும். Within twenty one to forty eight days நமக்கு அந்த நோய் பூரணமாக குணமாயிடும்.
ஓ
ஏன்னா சித்தா டாக்டர்ஸே தன்னுடைய நோயாளிகளுக்கு இந்த எண்ணெய் யூஸ் பண்ணிட்டு இருக்கார். இது மாதிரி யாரையும் இங்கே கேட்டாலும் இங்கேருந்து ஃபோன் பண்ணி கொரியர் வரைக்கும் இங்கேருந்து அனுப்பிச்சுட்டு இருக்கோம்.
ஓஹோ.
அதே மாதிரி இந்த திவ்யதேசம்ங்கிறது என்னென்னா ஹெச்ஆர்என்சி இந்து சமய அறநிலைத்துறை கோயில் கிடையாது, இது பிரைவேட் கோவில். அதாவது வானமாமலை ஜீயர், வானமாமலை மடத்தோட கண்ட்ரோலில் இருக்குது. வாம வானமாமலை ஜீயர் சுவாமி. இப்போ இருக்கக்கூடிய ஜீயர் சுவாமி திருநாமம் மதுரகவி வானமாமலை ராமானுஜ ஜீயர் அப்படிங்கிறது இந்த சுவாமியோட திருநாமம். இவர் முப்பத்தி ஓராவது பட்டம் இந்த மடத்துக்கு. முதல் ஜீயர் எப்படி வரான்னு கேட்டீங்கன்னா, அதாவது மணவாள மாமுனிகள்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். மணவாள மாமுனிகள் உண்டாக்கின அஷ்டதிக்கஜங்களில் முதன்மையானவர் பொன்னடிக்கால் அப்படிங்கிறவர். மணவாள மாமுனிகள் பொன்னடிக்கால் சுவாமியை தான் இந்த இடத்துல இருந்து உன்னுடைய கைங்கரியங்கள்லாம் பெருமாளுக்கு பண்ணிட்ட பண்ணு அப்படிங்கிற அவர் உண்டாக்கின மடம் தான் அந்த வானமாமலை மடம். அவர் இந்த மடத்தை உண்டாக்கி தன்னுடைய கைங்கரியங்கள்லாம் பெருமாளுக்கு பண்ணிட்டார். அப்போ பொன்னடிக்கால் சுவாமியோட கனவுல தான் திருப்பதி பத்மாவதி தாயார் ஒரு பொன்குழந்த வடிவத்தில் வந்து, நான் இந்த உற்சவமூர்த்தி தெய்வநாயகனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நான் திருப்பதியில் இருக்கேன், என்னைய கூட்டுண்டு வந்து கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொன்ன உடனே இந்த பொன்னடிக்கால் சுவாமி திருப்பதிக்கு யாத்திரைக்கு போகும்பொழுது தாயார் விக்கிரகத்தை அங்கேருந்து ஏழை பண்ணி கூட்டுன்னு வந்து பங்குனி மாதம் உத்தர நட்சத்திரம் அன்னைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததா ஐதீகம். அதனால தான் பத்மாவதி தாயார் திரு திருப்பதியில் போய் சேவிக்கும் பொழுது அலர்மேல் மங்கா. அதே தாயார் அங்கேருந்து இங்கே வந்ததுனால ஸ்ரீ வரமங்கைங்கிற திருநாமம் இங்கே. வரமங்கைன்னா வந்த மங்கை, ஸ்ரீங்கிறது மகாலட்சுமி. இந்த தாயாருக்கு அப்பா ஸ்தானம் யாருன்னா ஜீயர் சுவாமிகள் தான் இங்கே. அதாவது தாயாருக்கு அதாவது தாயாருக்கு அப்பா ஜீயர், தெய்வநாய பெருமாள் ஜீயர் சுவாமிக்கு மாப்பிள்ளை. அதனால தான் இப்போ கணு உற்சவம் நடந்துட்டு இருக்கு. அந்த கணு அன்னைக்கு பெருமாளும் தாயாரும் புறப்பாடாகி தன்னுடைய மாமனார் ஆரத்துக்கு, பெருமாள் வந்து தன்னுடைய மாமனார் ஆத்துக்கும் தாயார் வந்து தன்னுடைய புறந்தாத்துக்கும் போகிறதா ஒரு ஐதீகம். இது வந்து ஏழு நாள் ஃபங்க்ஷன் ஸ்பெஷல் ஃபார் ஸ்ரீவரமங்கை தாயார். அதே மாதிரி ரெண்டு பிரம்மோற்சவம், பங்குனி பிரம்மோற்சவம் தாயாருக்குள்ள பிரம்மோற்சவம், சித்திர பிரம்மோற்சவம் பெருமாளுக்குள்ள பிரம்மோற்சவம்.
ஓகே, நன்னாயிரம்.
அடியன் தாஸ்.